வணக்கம். இந்திய தேசிய காங்கிரஸ். இந்திய சமூக சேவகர்கள் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் கோபாலகிருஷ்ண கோகலே. நியூ இந்தியா என்ற செய்தித்தாளை நடத்தியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தில் பங்கு கொண்டவர்கள் எண்ணிக்கை என்னென்னா 72 பிரதிநிதிகள். முதல் இந்திய தேசிய காங்கிரசின் கூட்டம் எங்கு நடைபெற்றதுன்னா பம்பாய். இந்திய தேசிய காங்கிரஸில் கலந்து கொண்ட வட்டமேசை மாநாடு எதுனா ரெண்டாவது. இந்திய தேசிய காங்கிரசின் தந்தை ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். பாரத் மாதா பத்திரிகையின் ஆசிரியர்னா சுபி அம்பா பிரசாத். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை ராஜா ராம்மோகன் ராய். அத்வைதானந்த சபாவை தோற்றுவித்ததுன்னா அயோத்திதாசர். வங்கப்பிரிவினை எந்த ஆண்டு யாரால் ஏற்படுத்தப்பட்டதுன்னா 1905இல் கர்சன் பிரபு. காமன்வெல்த் வார பத்திரிகையை தொடங்கியதுன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். 1876இல் இந்திய சங்கத்தை நிறுவியர் சுரேந்திரநாத் பானர்ஜி. லாலா லஜபதி ராய் இறப்பிற்கு காரணம் லத்தியால் அடித்தல். இந்திய வறுமையில் வடிகால் கோட்பாடு யாருடன் தொடர்புனா நௌரோஜி. சுதேசி கொள்கைக்கு முதலில் உபசரித்த இந்தியர் யாரா தயானந்த சரஸ்வதி. சத்தியசோதக சமாஜத்தை ஏற்படுத்திய ஜோதிபா பூபாலே. ஜீவகாருண்ய ராமலிங்கனார். தர்ம பரிபாலனம் ஸ்ரீ நாராயணகுரு. இந்து புயல் சுவாமி விவேகானந்தர். பிரம்மசபாவை நிறுவிய ராஜா ராம்மோகன் ராய். இந்து தர்ம பர்வத்தின் சபை என்ற அமைப்பை யாரால் கொண்டு வரப்பட்டதுன்னா மதன் மோகன் மால்வேயா 1906இல். சுவாமி விவேகானந்தர் ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்த இடம் பம்பாய். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மிஷன் சுவாமி விவேகானந்தர். பிரம்மஞான சபை அன்னி பெசன்ட். ராஜ்மஹால் பகுதியில் உள்ள டொமின் ஈகோ என்றால்னா சந்தால் இனத்தின் இடம். அம்ரிதா பஜார் என்ற ஆங்கில பத்திரிகை வெளியான ஆண்டு 1878. 1824 அக்டோபர் 30ஆம் தேதி வெடித்த புரட்சி பராக்பூர் புரட்சி. 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சட்டத்தை கொண்டு வந்தவர்னா டல்ஹௌசி பிரபு. பஞ்சாபில் புரட்சிகரமான கதர் இயக்கம் எங்கு துவங்கினா சான் பிரான்சிஸ்கோ. இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு நடைபெற்றன கல்கத்தா. தன்னாட்சி இயக்கத்தை நீதி கட்சி எதிர்த்த காரணம் தன்னாட்சி இயக்கமானது பிராமணர் இயக்கமாக இருந்தது. இந்தியாவின் வாடகை கொடாத இயக்கத்தை துவக்கியவர் நிகேஷ். 1854 தபால் அலுவலக சட்டம் யாருடைய காலத்தில் நிறைவேறினா டல்ஹௌசி பிரபு. இந்துக்களை இணைக்க ராஷ்டிரிய சுவம் என்ற அமைப்பை ஆரம்பித்தவர் பி. எட்ஜ்வார். கிபி 1902இல் காவல் நிர்வாகப் பணி செயல்பாடுகள் கண்டறிய நியமிக்கப்பட்ட குழு பிராசர் குழு. கிறிஸ்துவ நற்செய்தியை அந்நிய நாடுகளில் பரப்பும் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு கிபி 1801. எந்த ஆளுநர் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் கண்ட பேரரசர் என அழைக்கப்பட்டார்? ராபர்ட் கிளைவ். 1498இல் கள்ளிக்கோட்டை அடைந்த போர்த்துகீசிய மாலுமி வாஸ்கோட காமா. தாய்மொழி பத்திரிகை சட்டத்தை எந்த ஆண்டு யாரால் கொண்டு வரப்பட்டதுன்னா கிபி 1878 லிட்டன் பிரபு. இந்தியாவில் புது துறைமுகங்களை உருவாக்கிய முதல் மக்கள் போர்ச்சுகீசியர்கள். பாம்பேயிலிருந்து முதல் செய்தித்தாள் வெளியான ஆண்டு 1789.
மெட்ராஸ் கொரியர் பத்திரிகை 1785இல் வெளியிடப்பட்டது. பிரிண்ட் ஆஃப் இந்தியா 1818, பெங்கால் ஹெரால்டு 1829, ஷாண்ட் மார்டாண்ட் 1826. ஐரோப்பிய பாணியில் இராணுவ பயிற்சி அளித்த முதல் இந்திய பகுதி எதுனா மைசூர். இந்திய கவுன்சில் சட்டம் 1861இல் கானிங் பிரபு கொண்டு வந்தது. இந்திய சுதேச அரசு பெயர் சிறப்பு சட்டம் 1876இல் லேன்ஸ்டோனா பிரபு கொண்டு வந்தார். தொழிற்சாலை சட்டம் 1881இல் லிட்டன் பிரபு கொண்டு வந்தார். இந்திய கவுன்சில் சட்டம் 1891 ரிப்பன் பிரபு கொண்டு வந்தார். இப்படி இருந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.